வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு அதிர்ச்சியும் பேரதிர்ச்சியும் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரியுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபதாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்காம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எட்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் ஒரு லட்சத்தை கடந்து காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நல்ல தலைகீழ் மாற்றமாக அரை பவுனுக்கு தொள்ளாயிரத்தி இருபதும் சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூறாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறாம், சவரன் விலை தொண்ணூற்றி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படவில்லை. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு நம்மளுக்கு அரை பவுனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தொண்ணூத்தைந்தாயிரம் தொண்ணூத்தாறாயிரத்துலேருந்து எண்பத்தி ஒன்பதாயிரம் வரை இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்குது.